ஒருத்தவங்களுக்கு வந்து நம்ம மரியாதை வந்து கொடுத்தோன்னா அந்த மரியாதை நம்மளுக்கு திரும்ப வந்து கிடைக்கும். மரியாதை அடுத்தவங்களுக்கு கொடுக்குறப்ப அடுத்தவங்களும் நம்மளை மரியாதையோடு நடத்துவாங்க. இது வந்து எப்படின்னு கேட்குறீங்களா? அதை பற்றி தாங்க நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது Kathinasri Oorkalan சேனல். இதில் என்ன பார்க்க போகிறோன்னா, மரியாதை கொடுக்கும்போது மரியாதை நம்மளுக்கு கிடைக்கிறது. பேசுகிறேன்னா கீதாஸ்ரீ ஊர்காலன். எப்பயுமே பெரியவங்களை வந்து மதிங்க, அவங்களுக்கு மதிப்பு மரியாதை கொடுங்க. அது நம்ம வாழ்க்கையிலையும் இல்லை, நம்ம தொழில் முன்னேற்றம், நமது குடும்பத்தில், நமது பிள்ளைகளுக்கு, நம்மளை பெற்றவங்களுக்கு நம்ம மரியாதை கிடைக்கும்போது இந்த சமூகத்துலேயும் நம்மளுக்கு மதிப்பு மரியாதை கிடைக்கும். கணவன் மனைவி, கணவன் வந்து மனைவிக்கு மரியாதை கொடுக்குறப்ப மனைவி வந்து கணவனுக்கு வந்து கொடுப்பாங்க. அப்போ மரியாதை கொடுக்கும்போது மரியாதை நம்மளுக்கு கிடைக்கிறது. அதனால் இந்த சமூகத்தில் மதிப்பு மரியாதையோடு வாழ்வோம் மக்களே. அதனால் மரியாதை கொடுங்க, மகிழ்ச்சியாக வாழுங்க.